வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் heartiley battery web series. இயக்குனர் சதாசிவம் செந்தில்ராகன் இயக்கியுள்ள இந்த படத்துல ஹீரோவா Guru Lakshman உம், ஹீரோயினியாக paadine kumarும், துணை நடிகராக அனித் யஷ்பாலும் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கதைப்படி நம்ம ஹீரோயின் சோபியா காதல நம்புறதை விட அறிவியலை அதிக நம்புற ஒரு பொண்ணு. காதல் தோல்வி வந்துடக்கூடாது, மனசு உடஞ்சிடக்கூடாதுன்னு பயந்து அவங்களே ஒரு Love Meter கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது யார் கூட நமக்கு செட் ஆகும்னு முன்கூட்டியே கணிக்கிற மிஷின். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ சித், இவர் ஒரு ஜாலியான எழுத்தாளர், காதலை இயல்பா ஏத்துக்கிற டைப். இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ஹீரோயினோட லவ் மீட்டர் ஹீரோவை ஏத்துக்குதா, இல்ல இயற்கையான காதல் ஜெயிக்குதா, சோபியாவோட பயம் தெளிஞ்சதா, இதுதான் heartiley battery web series படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, வழக்கமான லவ் ஸ்டோரியா இல்லாம இந்த லவ் மீட்டர் கான்செப்ட் இன்றைய டூ கே கிட்ஸுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கு. நம்ம ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸை டெக்னாலஜி வச்சு செக் பண்ணா என்ன ஆகுங்கிற கற்பனை நல்லா இருக்கு. ரெண்டாவது, படத்துல பெரிய டிராமா, பஞ்ச் டயலாக் எல்லாம் இல்லாம நம்ம வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை, உறவு சிக்கல்களை ரொம்ப யதார்த்தமா காட்டியிருக்காங்க. இது நம்ம லைஃப் மாதிரியே இருக்கேன்னு ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. மூன்றாவது, Guru Lakshman மற்றும் paadine kumar ரெண்டு பேருமே ரொம்ப இயல்பா நடிச்சிருக்காங்க. ஓவர் ஆக்டிங் இல்லாம அந்தந்த கதாபாத்திரமா வாழ்ந்திருக்காங்க. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, படம் ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையிலிருந்து ஒரு கீற்றுன்னு சொல்லப்படுற பாணியில இருக்கிறதால திரைக்கதை ரொம்ப மெதுவா நகருது. விறுவிறுப்பான படங்களை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் டயர்ட் ஆகலாம். ரெண்டாவது, சில எமோஷனல் காட்சிகள் திரும்ப திரும்ப வர்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. திரைக்கதையை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா, கிறிஸ்பா கொடுத்திருக்கலாம். மூன்றாவது, சயின்ஸ் ஃபிக்ஷன் சொன்னாலும் இது ஒரு லோ பட்ஜெட் ஃபீல் தருது. பெரிய விஷுவல் எஃபெக்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சோ மொத்தத்துல heartiley battery web series படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்களா, பெரிய திருப்பங்களோ பரபரப்போ இல்லாம ஒரு அமைதியான, மனசுக்கு இதமான ரொமான்டிக் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பிடிக்கும். காதல்ல இருக்கிற குழப்பம், பயம் இதையெல்லாம் அழகா பேசியிருக்காங்க. வீக்கெண்ட்ல ரிலாக்ஸ்டா பார்க்க ஒரு நல்ல வெப் சீரிஸ். சரி, நம்ம Cine Flash Tamil channel rating ஐந்து ஸ்டாரிற்கு ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து. சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஃபிளாஷ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.